ANNAMMAL இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Congress ஆட்சிக்கு வந்திருந்தால் Senthil Balaji வெளியே வந்திருப்பார். ஆவண்ணா ராஜா கனிமொழி 2G வழக்கு தள்ளுபடியாயிருக்கும். Ponmudi விடுதலை அடைந்திருப்பார். இந்த நெருக்கடிகளில் இருந்தாலும் ஸ்டாலின் விடுபட்டிருப்பார்.
தமிழக பாஜகவினுடைய நிலைமை
அவ்வளவுதான். தமிழக பாஜக இனிமே இதற்கு மேலே முண்ட முடியாது. வெறும் அலப்பல் தான் annamalai. சும்மா selvaperundhagai பேச்சுக்காக பேசலாமே தவிர வெளியே வா, தனி கட்சி நடத்து, முதல்ல திமுகவுடைய கூட்ட விடு, annamalai செய்து நீ செய்திருக்கணும். BJP என்பது தமிழ்நாட்டில் எடுபடாத கட்சி. Congress முயன்றால் அந்த இடத்தை பிடிக்க முடியும், மாற்று கட்சியாக வர முடியும். அதற்கெல்லாம் selvaperundhagai மாதிரி காமராஜர் ஆட்சி என்ன, ஸ்டாலின் ஆட்சி, இவர்களால் மாற்று ஆட்சியை கொண்டு வர முடியுமா? annamalai ஒரு முயற்சி செய்தாரே, அந்த முயற்சியையாவது Congress இல் செய்யக்கூடிய அளவுக்கு ஆட்கள் இருக்கிறார்களா? அப்புறம் நீ 50 ஆண்டுகளாக கூட்டணியில் இருக்கா, 10 பேர் தான் வர்ற, இதை தவிர அந்த கட்சி அதை விட ஒரு அங்குலம் வளரல. கனிமொழி 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பது தமிழ்நாட்டு மக்களிடம் உள்ள அரசியல் அறியாமையின் அடிப்படை.
இந்த தமிழகத்தை ஒட்டி பார்க்கும்போது 40க்கு 40 நீங்க சொன்னீங்க என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு. இது கடந்தும் அதிமுக இன்னும் எதையெல்லாம் கவனிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு? அதிமுகவினுடைய எதிர்காலம் எப்படி?
இல்லை, அதிமுகவுடைய எதிர்காலம் வலிமையான எதிர்கட்சியாக அது மீண்டும் வந்து எம்ஜிஆர் காலம் போல் அது முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உரிய கட்சி என்ற நம்பிக்கையை அவர்களிடம் ஏற்படுத்தினால் ஒழிய இது ஒன்றும் பெரிதாக செய்துவிட முடியாது. BJP பெரிதாக வளர்வதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் கூட மீண்டும் மீண்டும் திமுகவே வருவானே. 12 கட்சி ஆகாத கட்சி போகாத கட்சியெல்லாம் அங்கே தான் இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், கம்யூனிஸ்ட் கட்சியைப் போல ஒரு கொள்கை உள்ள கட்சி உலகத்தில் கிடையாது. 2 கட்சியும் கொத்தடிமையாக இருக்கிறார்களே, 2 கட்சியும் கொத்தடிமையாக இருக்கிறார்கள். திருமாவளவன் இப்படித்தான் இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் வேங்கைவயல் பிரச்சனையை தீர்ப்பதை விட 2 எம்பியாக ஆவதுதான் அவருக்கும் கூட முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு வரல அதை தீர்க்க முடியவில்லை. அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஏற்பட்ட கட்சி தானே அது, தீர்க்க முடியவில்லை. அதே மாதிரி உங்களுக்கு சொல்லுகின்றேன், வைகோ சரிபாதியாக திமுகவை பிளந்து கொண்டு போனவர், நாடு முழுவதும் நடையாய் நடந்தவர், ஈழத்தமிழர்களுக்காக பாதுகாப்பு சட்டத்தில் 1.5 ஆண்டுகள் உள்ளே இருந்தவர். நெடுமாறனோடு, நெடுமாறன் எப்படி பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளே இருந்தாரோ அதுபோல் இவரும் இருந்தார். எல்லாம் முடிந்து கடைசியில் இந்த ஒரு மகன் எம்பி ஆவதற்கு அந்த கட்சியை ஓய்ந்து போய்விட்டதே. அவர் கூவி கூவி அழுகிறார், மகன் தீப்பெட்டி சின்னத்திலே தான் நிற்பேன். தீப்பெட்டி சின்னம் என்பதற்காக பாதகம் ஒன்றும் வரவில்லை. 2.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மகனை எம்பியாக ஆக்குவதற்கு ஒரு கட்சியினுடைய வரலாறே போய்விட்டதே.
எதற்கு இதுக்கு 1.5 ஆண்டுகள் போய் பாதுகாப்பு சட்டத்தில் இருக்க வேண்டும்? இது இது இந்த கட்சிகள் பூராவும் எதிர்க்கட்சிகளாக இயங்க வேண்டிய தகுதியை இழந்து விட்டன. திருமாவளவனை இதை விட கூடுதலாக இயங்க முடியும். அவர் எதிர்த்தரப்பில் இயங்குவதற்கு யோசிக்கிறார். அந்த கூட்டணி என்றால் தேர்தல் தொடங்கியதிலிருந்து அடுத்த தேர்தல் வரையிலும் கூட்டணியில் இருக்கிறார்கள். அப்புறம் எப்படி நீ நல்லதை கெட்டதை பேச முடியும்? அந்த ஆட்சி செய்கின்ற தவறை எப்படி விமர்சிக்க முடியும்? 12 மணி நேரம் தொழிலாளி சட்டம் கொண்டு வந்தாலும் சரி, போக்குவரத்து கழகத்தில் உள்ள கண்டக்டர்களுக்கும் டிரைவர்களுக்கும் அகவிலைப்படி வாங்குவதற்காக சிபிஎம் சவுந்தரராஜன் ஒரு போராட்டத்தை பொங்கலுக்கு முன்னால் தொடங்கினார். ஸ்டாலின் சொன்னால், என்னையா நம்ம தேர்தலெல்லாம் வரப்போகிறது, கூட்டணியில் இருக்கிறாய், நீ எதிர்த்து போராடி பேருந்துகளையெல்லாம் நிறுத்தி விட்டால் மக்கள் சல்லைப்பட மாட்டார்களா, பிறகு எனக்கும் போட மாட்டார்கள் உனக்கும் போட மாட்டார்கள் என்று சொன்னார். போராட்டத்தை கைவிட்டு விட்டார், தொழிலாளியை கைவிட்டு விட்டார். இன்றைக்கு வரையிலும் அந்த அகவிலைப்படியை பற்றி சிபிஎம் பேசுவதே இல்லை. எதற்காக ஒரு கட்சி தொடங்கியதோ அதை விட்டு விட்டு அந்த கூட்டணிக்காக தங்களுடைய கட்சியை பலியிடுவது என்று வந்துவிட்டால் செங்கோடி பறப்பதற்கான தேவையே இல்லையே. அது எதுக்கு? தேர்தலுக்கு போனாயா, கூட்டி சேர்ந்தாயா, தேர்தல் முடிந்ததா, வந்து அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்ல வேண்டுமா வேண்டாமா? திருமாவளவனிடம் இல்லை, வைகோவிடம் இல்லை, எதிர்கட்சிகள் யாரும் இல்லை. இப்படி மேய்ந்து கொண்டே கூட திறந்து கொண்டே திரிகிறார்கள். அதனுடைய விளைவாக இங்கே எதிர்கட்சி என்பது முற்றாக ஏடிஎம்கேயாக ஆகிவிட்டது. சீமான் தான் நான் சொன்னேனே, மீனவர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பார் என்று. அவர் பேச்சை விடுங்கள், அது மீனவன் கையில் துப்பாக்கியை கொடுத்து சிங்களவனை சுட்டு விட்டு வர சொல்வேன் என்று சொல்வார். இதற்காக அவர் ஓட்டு போடுவதில்லை. இந்த கொஞ்சம் பேருக்கு யாருக்கு போடுவது என்று தெரியாமல் போடுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் ஒரு எதிர்கட்சியாக வலிமையாக நின்று நடத்த வேண்டும். ஜெயலலிதா வலிமையாக நின்று நடத்துவார் அந்த கட்சியை. அது எடப்பாடியால் முடியவில்லை. ஒரு கொள்கையை எடுத்து மையம் கொண்டு அதன் மீது நிற்பதற்கு அவர் அஞ்சுகிறார். ரெண்டும் கட்டான் பொழப்பு என்பது அவனும் நம்ப மாட்டான், இவனும் நம்ப மாட்டான்.
இப்போ இவங்க எல்லாம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவங்க.
யார் ஒன்று சேர்வதற்கு? அவர்கள் BJP யினுடைய ஆதரவாளர்கள். எதற்கு ஓபிஎஸ், இவர் சசிகலா, தினகரன் எல்லோரும் அப்படி ரெண்டரை கலந்தவர்கள் BJP யோடு. மோடி முதலமைச்சராக தலைமை அமைச்சராக வர வேண்டும் என்று நாள்தோறும் வழிபாடு செய்கிறவர்கள். இவர் அதை விட்டு வெளியே வந்து விட்டார். இதை எப்படி ஒன்று சேர்ப்பது? மறுபடியும் சேர்த்த கட்சியை எந்த அடிப்படையில் நடத்துவது? இவையெல்லாம் கேள்வியாக இருக்கும். சாதாரண ஆளுக்கு வேண்டுமானால் யார் பொதுச் செயலாளராக இருப்பது என்பது கேள்வியாக இருக்குமே தவிர, நீங்கள் சேர்ந்து எதை செய்ய போகிறீர்கள்? இவர்கள் எப்பொழுதுமே தங்களுக்கு ஒரு தாங்குதளமாக BJP யை தான் வைத்திருக்கிறார்கள். ஒரு மூவரும்.
அப்போ அந்த எதிர் அரசியலை சரியாக எடுத்து நடத்தியிருந்தால் இவர்கள் காணாமல் போயிருப்பார்கள். நடத்தவில்லையே. சென்ற தேர்தல் தோல்வி எடப்பாடியால் நேரிட்ட தோல்விதான். எடப்பாடி தெளிவாக தைரியமாக ஒரு முடிவெடுத்து எதிர் அரசியலை நடத்தாத காரணத்தினாலே வெறும் திமுகவும் வேலுமணியிடம் இருக்கிற பணமும் தங்கமணியிடம் இருக்கிற பணமும் தன்னிடம் இருக்கிற பணமும் வெற்றியை தேடி தரும் என்று அவர் நம்பினார். 23% வாக்குகளை பெற்று தந்தது. வலிமையான வேட்பாளர்களை நிறுத்தவில்லை, வலிமையான கொள்கையை முன்வைக்கவில்லை, வலிமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தவில்லை. அப்புறம் எப்படி எதிர்கட்சியாக இருப்பார்?
எதிர்வரக்கூடிய 5 ஆண்டுகள் மத்தியில மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி எப்படி இருக்கும்? இந்த 5 ஆண்டுகள் தமிழகத்திற்கு எப்படி இருக்கும்?
உண்மையில் முன்பு தான் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடியவராக இருந்தார் மோடி. இனி அது நடக்காது. நான் சொன்னேன், மூக்கணாங்கரு போடப்பட்டு விட்டது, அதனாலே பிடித்து இழுப்பான்.
எல்லாத்துலேயுமே ஒரு வேகத்தடை இருந்துகிட்டே இருக்கும்.
வேகத்தடை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏனென்றால் பல கட்சிகளையும் ஒவ்வொரு நாளும் சரி செய்து வைத்து கொண்டே போக வேண்டும். சரி செய்து வாழ்கிற பழக்கம் அவருக்கு கிடையாது. அவரைத்தான் எல்லாரும் கூப்பிட வேண்டும் என்று நினைப்பார் அவர். அது அவருடைய பழக்கம் இல்லை. வாஜ்பாய் சரி பண்ணி நடத்துவார், இவர் அப்படி இல்லை. ஆனால் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இவரை அப்படி செய்ய வைக்கும். ஏனென்றால் ஒரு மனிதன் நம்ம நான் என்கின்ற எண்ணத்தை இழப்பதா அதிகாரத்தை இழப்பதா என்றால் அதிகாரத்தால் தானே நான் என்கின்ற எண்ணமே வருகிறது. இல்லாவிட்டால் நாம் என்ன வெறும் narendra modi தானே, டீ கடை வைத்திருந்த narendra modi தானே. நம்ம சீஃப் மினிஸ்டராக 20 ஆண்டுகள் இருக்கிறோம், 10 ஆண்டுகளாக தலைமை அமைச்சராக இருக்கிறோம் என்றும் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நான் கடவுள் என்னை தனியாக படைத்தார், தாய் வழியாக நான் வரவில்லை, எப்படி நேர வானத்திலிருந்து போய்த்தார், இயேசுவே மேரி வழியாகத்தான் பிறந்தார். அந்த எண்ணமெல்லாம் எதனால் வருகிறது? அதிகாரம், பவர் கரப்ட்ஸ். உலகத்திலே உங்களை கெடுப்பதற்கு பவர் மாதிரி வேறொன்றால் முடியாது. அந்த அதிகாரம் எல்லோரும் சுற்றி நிற்கிறார்கள், முப்படை தலைவர்கள் சல்யூட் அடிக்கிறார்கள், பெரிய பெரிய வெளிநாட்டு தூதர்களெல்லாம் நம்மை பார்ப்பதற்கு காத்திருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் அவ்வளோதான் நம்மளை எங்கேயோ தூக்கி கொண்டு போய் வைத்துவிடும். இப்பொழுதும் அந்த இடத்தை நாம் தவற விட்டு விட்டால் இந்த பெருமையெல்லாம் போய்விடும் என்று அஞ்சுகிற காரணத்தினாலே இந்த மாடு நீ தடத்தில் நடக்கும்.
இது தமிழகத்துக்கு எந்த விதத்துல பயனளிக்கக்கூடியதா இருக்கும்? இல்லை என்ன மாதிரியான விளைவுகள்?
ஆனால் ஒன்று சொல்லுகின்றேன், Congress ஆட்சிக்கு வந்திருந்தால் Senthil Balaji வெளியே வந்திருப்பார். Congress ஆட்சிக்கு வந்திருந்தால் ஆவண்ணா ராஜா, கனிமொழி இவர்கள் 2 பேர் மீது இருந்த 2G வழக்கு தள்ளுபடியாயிருக்கும். ப. சிதம்பரம் மீது நிலுவை உள்ள வழக்கு, திகார் சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்தார், அந்த வழக்கும் குளறுபடியாயிருக்கும். நம்முடைய Ponmudi விடுதலை அடைந்திருப்பார். மற்றும் உள்ள 7 மந்திரிகளின் மீது உள்ள வழக்குகளெல்லாம் கைவிடப்பட்டிருக்கும். ஏனென்றால் அமலாக்கத்துறை அந்த 5 கலெக்டர்களையும் வா நீ அதிகாரம் யாருக்கு, மாநில அரசுக்கா மத்திய அரசுக்கா என்பது அப்புறம் இருக்கட்டும், நீ தவறு செய்திருக்கிறாவா என்று கோர்ட்டு கூப்பிட்டதே. இப்பொழுது 5 கலெக்டர்களும் போய் ஸ்டாலினை கைகாட்டி விட்டால் கதி என்ன ஆகும்?
ஏனென்றால் இவ்வளவு மணலையும் அவர்கள் எடுத்துக்க முடியாது. 38,000 கோடிக்கு மணல் அள்ளப்பட்டது, 4,000 கோடி தான் கருவூலத்தில் வரவு வைக்கப்பட்டது. 34,000 கோடியை யார் சரி செய்து கொண்டார்கள், யார் பைக்கு அது போய் சேர்ந்தது என்பதை கலெக்டர்கள் சொல்லியாக வேண்டும். தங்கள் பைக்கு வரவில்லை என்றால் ஏன் அதுக்கு துணை செய்தீர்கள் என்று சொல்லியாக வேண்டும். அந்த வழக்குகளெல்லாம் இப்பொழுதும் மோடி இருக்கிற காரணத்தினால் தொடர்ந்து நடக்கும்.
ஸோ அந்த நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கு.
இந்த நெருக்கடிகளிலிருந்தெல்லாம் ஸ்டாலின் விடுபட்டிருப்பார். Rahul Gandhi ஆட்சிக்கு வந்திருந்தால் இவர்கள் எல்லோரும் ஒரு 10 மந்திரி மீது வழக்கு இருக்கிறது. Senthil Balaji ஜெயிலில் இருக்கிறார், Ponmudi தண்டனை கைதியாக இருக்கிறார், எல்லாரும் விடுதலை அடைந்திருப்பார்கள். ஆவணா ராஜா விட்டு வழக்கு கைவிடப்படவில்லை என்றால் இவர்கள் மீண்டும் சிறையார் சிறைச்சாலைக்கு எம்பியாகவே போக வேண்டிய நிலை ஏற்படும். இவையெல்லாம் கைவிடப்பட்டிருக்கும். இப்பொழுது இவர்கள் எல்லோருக்கும் உள்ள சுருக்கு கயிறு மீண்டும் அப்படியே இருக்கிறது. நான் அதற்காக Rahul Gandhi ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தான் விரும்பினேன். அது வேறு, அவர் மாற்று 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இவர் வரட்டும். ரெண்டாவது, மதத்தின் அடிப்படையில் பாகுபடுத்துவது என்பது எனக்கு உடன்பாடில்லை. அதனால் Rahul Gandhi கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் மேன், நீக்கு போக்குள்ளார், வரட்டும் என்று சொல்லி நான் நினைத்தேன். அது வேறு. ஆனால் அவர் வந்திருந்தால் என்ன நடக்கும் என்று நாம் யோசிக்கிறோம். இதெல்லாம் நடந்திருக்கும்.
ஆனா மத்தியில இப்போ பாஜக ஆட்சி அப்படிங்கிறது எந்த மாதிரியான விளைவுகளை தமிழகத்திற்கு ஏற்படுத்தும்?
எப்பொழுதும் இங்கே ஸ்டாலினா அங்கே அவரும் இருக்கிற காரணத்தினால் அந்த மோதல்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த நம்முடைய ரவி மாறி உளர்கின்ற மனிதர்களை எல்லாம் வைத்து கொண்டு தொந்தரவு கொடுத்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்ம இவர்களே ஆட்சிக்கு போயிருந்தால், பங்கு கோரி இருந்தால் 2Gக்கு பதிலாக 5G 6G எல்லாம் வருகின்ற காலத்தில் வருமானம் இன்னும் கூட வரும். இப்பொழுது அது இல்லாமல் போய்விட்டது. இப்பொழுது annamalai ஒன்றுமில்லாமல் போய்விட்டார். அவர் பேர் என்ன, முருகன், அவரும் ஒன்றுமில்லாமல் போய்விட்டார். பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சும்மா ஒழுங்காக அந்த அம்மா கொடி கட்டிய காரில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு போவதை விட்டுவிட்டு மந்திரி ஆவோம் என்று சொல்லி வந்து உள்ளதும் பூச்சிடான் உள்ளே கண்ணா என்று அந்த அம்மாவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது.
தமிழக பாஜகவினுடைய நிலைமை
அவ்வளவுதான். தமிழக பாஜக இனிமேல் இதற்கு மேலே முண்ட முடியாது. அதாவது வெறும் அலப்பல் தான் annamalai. ஒரு பெரிய கருத்தை முன்வைத்தார் என்றில்லை, ஆனால் திமுகவினுடைய ஊழலை அவர் முன்வைத்து கொண்டிருந்தார். அதை எடப்பாடி செய்வதை விட ஏன் இவர் சிறப்பாக செய்ய முடிந்தது என்றால், எடப்பாடி ஏற்கனவே இது போன்ற குற்றங்களுக்கு ஆட்பட்டவர். வேலுமணி, தங்கமணி, அந்த மணி, இந்த மணி எல்லாம் ஒரு மணி தான். ஆனால் annamalai க்கு இன்னும் அந்த நிலை வரவில்லை. இவர் ஆட்சிக்கு வந்தால் இவருக்கும் வரும், வரவில்லை. அதனாலே அலப்பல் பெரிதாக இருந்தது. ஒரு கட்சி மூன்றாவது கட்சியை தலையெடுப்பது போல ஒரு நிலை ஏற்பட்டது. Congress உக்கு வெட்கமில்லை. 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆட்சியை இழந்து தனியாக கட்சி நடத்தி நாம், இவர்கள் சொல்லுகிறார்கள், நாம் எப்பொழுதும் இடம் கேட்கின்ற இடத்தில் இல்லாமல் இடம் கொடுக்கின்றவர்களாக எப்பொழுது மாறுவது? எப்படி மாறுவ? சும்மா selvaperundhagai பேச்சுக்காக பேசலாமே தவிர வெளியே வா, தனி கட்சி நடத்து, முதல்ல திமுகவுடைய கூட்ட விடு.
annamalai மாதிரி நீனு annamalai செய்து நீ செய்திருக்கணும், செய்யலையே. மூப்பனார் காலத்தில் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது, பிறகு அது கைவிடப்பட்டது. மூப்பனார் காலத்தில் அது 28 பேர் ஜெயலலிதாவுக்கு இணையாக அவர்கள் வந்தார்கள். அது தொடர்ந்து இருக்க வேண்டும். மூப்பனாரே அதுக்கு பிறகு ஜெயலலிதாவோடு போய் சேர்ந்தார். ஆக மொத்தம் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் எரர்ஸ் இதன் மூலம் அது விளங்காமல் போய்விட்டது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும், இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு அவையெல்லாம் காலை நீக்கி வாழ்ந்தால் போதும், 2 இடம் ஒரு இடம் கிடைத்தால் போதும் என்று வாழ்கிறார்கள். ஆளுங்கட்சியை பற்றியே பேசுவதில்லை. ஏதாவது ஒன்று ஈராக்கில் உள்ளவனை பற்றி பேசுவார்கள், பாலஸ்தீன பிரச்சனையை பற்றி பேசுவார்கள், ஸ்டாலினை பற்றி பேச மாட்டார்கள். ஆகவே அதுவும் எடப்பாடி நிலைமை இது. ஆக ஏதாவது ஒரு இனிமேல் புதிய சக்திகள் வரக்கூடும். வருகின்றவர்கள் அரசியல் கூர்மையுடையவர்களாக இருந்து, இப்போ சிவாஜி ஏன் தோல்வி அடைந்தார்? அந்த அரசியல் கூர்மை அவருக்கு இல்லை. எம்ஜிஆரிடம் அந்த அரசியல் கூர்மை இருந்தது. அந்த மாதிரி அரசியல் கூர்மை இருந்து தமிழ்நாட்டினுடைய போக்குகள் மாறினாலொழிய பெரும் பணம் தேவைப்படுகிறது. நான் ஒரு கட்சி வைத்திருக்கிறேன், எனக்கும் 32 மாவட்டத்தில் ஆள்கள் இருக்கிறார்கள், கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், உறுப்பினர் படிவம். அதாவது அவர்கள் எந்த பலனும் எதிர்பார்க்காதவர்கள். எந்த பலனும் எதிர்பார்த்தால் என்னிடம் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. எந்த பலனும் இல்லாமல் அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள். நல்லதை பேசுகிறார், நாம் நல்லதை பேசி கொண்டிருப்போம், நமக்கு ஒன்றும் புதிதாக தேவையில்லை என்று இருக்கிறார்கள். ஆனால் இதை பெரிதாக வளர்த்து கொண்டு போவதற்கு பணம் வேண்டும். பணம் முறையான வழியிலேயே திரட்ட முடியும். காமராஜர் தப்பாக திரட்டினார். மார்ட்டினிடமிருந்து 500 கோடி ரூபாய் திமுகவுக்கு பணம் வந்திருக்கிறது. 1200 கோடி ரூபாய் மோடிக்கு போயிருக்கிறது. மார்ட்டின் ஊர் மக்களை உலையில் போட்டு சம்பாதிக்கிறவர். தப்பான சீட்டு அடித்து, பரிசு விழுகாத சீட்டுகளை எல்லாம் பெருவாரியாக அடித்து, பூட்டான், நேபாளம் இந்த மாதிரி பகுதிகளுக்கெல்லாம் சென்று இந்த காரியங்களை செய்கின்றவர். இவரிடம் 500 கோடி ரூபாய் எதற்காக திமுகவுக்கு இப்போ வர வேண்டும்? ரொம்ப வெளிப்படையாக இதெல்லாம் நடக்கிறது. மோடிக்கு எதற்காக 1200 கோடி ரூபாய் அந்த கட்சிக்கு போக வேண்டும்? ராஜாஜியோ காமராஜரோ தங்களுடைய கட்சிக்கு மார்ட்டினிடமிருந்து பணம் வாங்குவார்களா? டிவிஎஸ்டமிருந்து வாங்குவார்கள், வேறு ஒரு ஆளிடமிருந்து வாங்குவார்கள். விரும்பியதை கொடுங்கள், எங்களுடைய தேர்தலுக்கு நிதி வேண்டும் என்று கேட்பார்கள். அவர்களும் தேர்தலை சந்தித்தவர்கள் தான். அப்பொழுதெல்லாம் 20,000 40,000 ரூபாய் இருந்தால் ஒரு தேர்தலை சந்திக்கலாம். ஆனால் இன்றைக்கு இது மாதிரி தப்பான மனிதர்கள், தப்பான அவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள், அவர்களிடமிருந்து பணம் வருகிறது, இந்த கட்சிகளெல்லாம் நடக்கின்றன. இதை மாற்றி நான் தனித்து நடத்தி காட்டுவேன் என்று சொல்லுகிற ஒரு மனிதன் வந்தால் அவன் நம்முடைய பட்நாயக்கை போல 25 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை ஆள்வான். அவன் வர வேண்டும், அவன் காட்ட வேண்டும். நான் தப்பான பணத்தை தேட மாட்டேன், தப்பான வழியில் இந்த அரசியலை நடத்தி வெற்றி பெற மாட்டேன். என்னுடைய ஊழியர்களை தப்பு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவன் என்னிடம் வர வேண்டாம் என்று சொல்வேன் என்று சொல்லுகின்ற ஆள் வேண்டும்.
அப்படி ஒரு மனிதர் இருக்காரா?
அவன் கவுன்சிலராவது கொள்ளையடிப்பதற்கு, சேர்மனாவது கொள்ளையடிப்பதற்கு, எம்எல்ஏ கொள்ளையடிப்பதற்கு, எம்பியாவது கொள்ளையடிப்பதற்கு என்று கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை நடந்தால் முக்கால்வாசி மக்களுடைய வரிப்பணம் வீணாகி விடுகிறது என்று நான் சொல்கிறேன்.
நமக்கு இப்பொழுது இருக்கின்ற பணத்தில் 3000 கோடி பணம் செலவழித்தால் மேட்டூர் அணையை தூர்வாரி இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த அடித்த வெயிலுக்கு சகதிக்கு வந்து விட்டது. 3000 கோடி பல ஆண்டுகளாக தூர்வாரப்படவில்லை. இந்த 3000 கோடியை ஒதுக்க ஸ்டாலினால் முடியவில்லை. நான் பென்சில் கொடுத்தேன், தட்டு முட்டு கொடுத்தேன், சட்டி பானை கொடுத்தேன் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே தவிர 3000 கோடி ஒரு பெரிய விஷயமா தமிழ்நாடு அரசுக்கு? மூச்சு முட்டை ஆகாத போகாத வேலைகளையே செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அந்த 3000 கோடி செலவழித்திருந்தால் 30 TMC தண்ணீர் கூடுதலாக இருக்கும். அது எவ்வளவு நமக்கு பயனாக இருக்கும், எவ்வளவு விளையும். தமிழ்நாட்டில் அதாவது 3 மடங்கு அரிசி விளைச்சல் பஞ்சாப் எல்லா மாநிலங்களிலும் Congress இனுடைய பசுமை புரட்சிக்கு பிறகு எல்லா மாநிலங்களும் 2 மடங்கு 3 மடங்கு நெல் உற்பத்தி செய்கின்றன. தமிழ்நாடு குறைவாக செய்கிறது.
இப்ப இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழக பாஜகவுல மாற்றம் வரும் அப்படின்னு பார்க்கலாமா? எப்படி?
அது தெரியாது, மாற்றம் வந்தால் என்ன வராவிட்டால் என்ன. annamalai முன்பு அந்த இடத்தை பிடிக்க வேண்டும். இப்பொழுது ஒரிசாவை நாம் பிடித்து விட்டோம் என்றவுடன் ராமரை விட்டு விட்டு பூரி ஜெகநாதரிடம் போய்விட்டாரே நம்முடைய மோடி. அது மாதிரி யார் மூலமாக அந்த பலன் வருகிறதோ அவர்களை annamalai வைத்து செய்ய முடியும் என்று நினைத்தார். அடாவடித்தனம் செய்யட்டும், ஆட்சி வந்தால் சரி என்று நினைத்தார். ஒன்றும் செய்ய முடியவில்லை. இனி மறுபடியும் இதே கத்தை அவர் கட்டினால் அதுக்கு மதிப்பு இருக்காது. இப்பொழுது ஏற்கனவே கத்தியது போல் இப்பொழுது மறுபடியும் வந்து கத்தினால் அதற்கு ஒரு மதிப்பும் இருக்காது. ஆகவே இனிமேல் கொஞ்சம் தளர்ந்து விடுவார்கள் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. யாராவது தலைமையகமே மாற்றுவார்கள். மாற்றி அது பாட்டுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். என்ன பழைய தலைவர்கள் கீழே கணேசன் என்று பல பேர் இருந்தார்கள் அந்த காலத்தில். அவர்களெல்லாம் போய்விட்டார்கள், அடங்கி இருப்பார்கள். சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தார், அவர்களெல்லாம் கொஞ்சம் அடக்கமாக இருப்பார்கள். பொன் ராதாகிருஷ்ணனும் அப்படிப்பட்டவர் தான். இவரை விட்டு அழைப்பினார்கள், ஒன்றும் நடக்கவில்லை. ஆகவே இனிமேல் BJP என்பது தமிழ்நாட்டில் எடுபடாத கட்சி. Congress முயன்றால் அந்த இடத்தை பிடிக்க முடியும், மாற்று கட்சியாக வர முடியும். அதற்கெல்லாம் selvaperundhagai மாதிரி வச்ச ஜால்ராவை எடுத்த ஜால்ராவை வைக்காமல் அடிப்பது என்ற கொள்கையுடையவர்களெல்லாம் காமராஜர் ஆட்சி என்று இந்த இளங்கோவனும் செல்வ பெருந்தகையும் சொல்கிறார்கள். இதை விட கேவலம் ஏதாவது இருக்கிறதா? நான் ஒரு முறை சொன்னேன், காமராஜருக்கு உனக்கு காமராஜரின் மீது அவ்வளோ கோபம் இருந்தால் காமராஜருக்கு செருப்பு மாலைப்படும், அதை கூட நான் பொறுத்துக்கொள்வேன். ஸ்டாலின் ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதை விட அது கேவலமானதில்லை. எவனோ ஒரு முட்டாளதை செய்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு போய்விடுவான். காமராஜர் ஆட்சி என்ன, ஸ்டாலின் ஆட்சி? இவர்களால் மாற்று ஆட்சியை கொண்டு வர முடியுமா? annamalai ஒரு முயற்சி செய்தாரே, அந்த முயற்சியையாவது Congress இல் செய்யக்கூடிய அளவுக்கு ஆட்கள் இருக்கிறார்களா?
கூட்டணியில் இருக்காங்க.
கூட்டணி. அப்புறம் நீ 50 ஆண்டுகளாக கூட்டணியில் இருக்கா, 10 பேர் தான் வர்ற. இதை தவிர அந்த கட்சி அதை விட ஒரு அங்குலம் வளரல. எப்படி வளருவ? அப்புறம் எதற்கு பேசுகிறாய் என்று சொல்கிறேன். நாம் வழங்குகின்ற இடத்தில் இருக்க வேண்டாமா? பெறுகின்ற இடத்தில் எவ்வளவு காலத்துக்கு இருப்பது? நீ பெறுவதற்காக பிறந்து வந்தேன், பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டியதான்.
Congress கட்சி அதே இடத்துல தான் இருக்கும்.
ஐயா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய வெற்றி பெருவாரியா நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம பார்க்கறது ஆராசா, கனிமொழி இவங்களுடைய வெற்றியெல்லாம் பார்க்கிறோம். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான். அதாவது நான் ரொம்ப கனிமொழியெல்லாம் ஒரு 4-5 லட்சம் வாக்குகள் வேறுபாட்டில் வெற்றி பெறுகிறார். எதிரி என்பதே ஏறத்தாழ களத்திலே இல்லை என்கின்ற நிலையை பார்த்தபோது மக்களுக்கு உணர்வூட்டி அவர்களை சரியாக கொண்டு செலுத்துவதற்குரிய எதிர் தலைமைகள் இங்கே இல்லை. இருந்தால் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையால் தங்களுடைய உடலுக்கு கேடு நேர்கிறது என்று லட்சக்கணக்கான மக்கள் ஊர்வலம் வந்தார்கள். போலீஸ்காரர்கள் சுட்டுக் கொன்றார்கள். நீதிபதி விசாரணை நடந்தது. இது கொலை குற்றம் என்று நீதிபதி சொன்னார். ஆகவே அந்த சுட்ட 17 அதிகாரிகளின் மீதும் கொலை வழக்கு பதிந்து, கத்தியால் குத்தி கொல்லுகின்றவனுக்கு என்ன வழக்கோ அதே வழக்கு பதிந்து அதை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார். ஸ்டாலின் அதை மறுத்து விட்டார். மறுத்து சொல்லவில்லையே தவிர அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களை விழுப்புரத்தில் இருக்கிறவனை காஞ்சிபுரத்துக்கு மாற்றியதோடு முடித்து விட்டார். நான் கேட்கிறேன், இப்பொழுது அந்த மக்களிடம் என்ன சொல்ல வேண்டும்? அதாவது ஸ்டெர்லைட்டால் கேடு என்று நீங்கள் நியாயமான கோரிக்கை வைத்தீர்கள். அப்படி கோரிக்கை வைத்த மக்களில் 13 பேரை சுட்டவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சொன்னால், நாளைக்கு இதே போலீஸ் இன்றைக்கு 13 பேரை சுடும், நாளைக்கு 1300 பேரை சுடும். மக்கள் செய்த குற்றம் என்ன? போலீஸ்காரன் செய்த குற்றத்திற்கு ஏன் தண்டனை இல்லை? இது ஆட்சியா என்று கேட்கிறேன். இது ரூல் ஆஃப் லாவா? இதை இந்த மக்களிடம் எடுத்து சொல்லி, நீங்கள் வேங்கை வயலில் எப்படி தங்களுக்கு இழிவு செய்யப்பட்ட போது திருமாவளவன் கூட நமக்கு கூட்டணியில் இருப்பாரே தவிர நன்மை தேடி தரமாட்டார் என்று வேங்கை வயல் மக்கள் தேர்தல் சாவடிகளை புறக்கணித்தார்களோ, அதுபோல தூத்துக்குடி புறக்கணி. இந்த 13 பேருக்கு சாவுக்கு காரணமான 17 போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தால்தான் வாக்களிப்போம் என்று சொல். இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது? 13 பேர் செத்து ஸ்டெர்லைட்டை மூடியிருக்கிறார்கள், அவ்வளோதான். இதற்கு இவ்வளவு உயிர்கள் பலியாக வேண்டுமா என்று கேட்கிறேன் நான். என்ன போரா நடக்கிறது பலியாவதற்கு? இன்றைக்கு இப்படியே நீங்கள் விட்டு கொண்டு போனால் நாளைக்கு மறுபடியும் ஒரு ஊர்வலம் போவது கூடுமா கூடாதா? போனால் நம்மை சுடுவார்களா மாட்டார்களா? சுட்டால் அதற்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா? இது ஜனநாயக நாடா என்ன மன்னர்கள் ஆளுகிற நாடா? ஆகவே நான் சொல்லுகிறேன், கனிமொழி டிபாசிட்டை இழந்திருக்க வேண்டும். அதை எதிர்த்தரப்பிலிருந்து ஊட்டுவதற்கு யாரும் இல்லை. எடப்பாடியால் அதை ஊட்ட முடியாது. அவருடைய ஆட்சி காலத்தில் அது நடந்தது. ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்பதற்கு மற்ற கட்சிகள் எல்லோரும் கூட்டணி என்ற பெயராலே காலுக்குள்ளே இருக்கிறார்கள். எந்த நியாயங்கள் இல்லை. மோடியை தோற்கடிக்க வேண்டும். மோடியை அடிக்கவும் முடியாது உன்னால். மோடியை தோற்கடிக்கவும் முடியாது. எந்த நியாயங்களும் இந்த நாட்டில் எடுபடாது. நியாயமாக இந்த மக்களுக்கு அந்த உணர்வை மட்டும் ஊட்டியிருந்தால் கனிமொழிக்கு ஒரு ஓட்டு கிடைத்திருக்காது.
உதயசூரியன் சின்னத்திற்கு ஏன் ஓட்டு போட சொல்லுகிறாய்? கொன்றவர்களின் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? அது கிரிமினல் குற்றம். வேண்டுமென்றே கொலை செய்தவர்கள் அவர்கள், போலீஸ்காரர்கள் இல்லை. சட்டம் ஒழுங்குக்காக கொலை செய்தவர்கள் இல்லை. அமைதியாக போன மக்களின் மீது சுட்டவர்கள். அவர்களை தூக்கிலே போட்டிருக்க வேண்டும். அதை செய்வதற்கு அரசுக்கு அதிகாரம் இருந்தது. அதை செய்ய என்று நீதிபதி சொன்னார், செய்ய மறுத்தார். அதற்கு பிறகு கனிமொழி 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் மக்களுக்கு இந்த கருத்தை ஊட்டுவதற்குரிய எதிர்க்கட்சி இங்கே இல்லை. விவரமுள்ள கட்சிகளெல்லாம் காலடிக்குள் நிற்கின்றன. விவரமெல்லாம் உடந்தையான Admk போன்றவை பேச முடியவில்லை. அதை annamalai போன்றவர்கள் கூட எடுத்து சொல்லவில்லை. நான் சொல்லுகிறேன், இதையெல்லாம் அப்பொழுதுதான் நாட்டிலே தவறு செய்வதற்கு அச்சம் ஏற்படும். போலீஸ்காரன் நினைத்தால் எவனையும் சுடுவான். செத்த பிறகு போலீஸ்காரன் மீது நடவடிக்கை இல்லை என்றால் பிறகு எப்படி வாழ முடியும் மனிதன்? இது என்ன நாடு இது? கனிமொழி பெற்ற வெற்றி என்பது தமிழ் மக்களுடைய அரசியல் தோல்வியை காட்டுகிறது. ஏனென்றால் எதிர்க்கட்சி தரப்பு வலுவாக இருந்து நேரியதாக இருக்குமானால் இந்த மக்களை அவ வாக்களிக்காதே என்று சொல்லியிருக்கும். இல்லை என்றால் நடவடிக்கை எடுக்கும் வரையிலும் வாக்குச்சாவடிக்கு நாங்கள் வரமாட்டோம் என்று வேங்கைவயல் போல பரந்தா பார்த்திபனோட இன்னும் ஒரு விமான நிலையத்து மக்களைப் போல
மக்கள் கடந்த காலங்களில் சிந்திக்க தவறிட்டாங்க.
மக்கள் சிந்திக்க முடியாது. அவரவர்களுக்கு காலையில் கஞ்சி குடிக்கணும், சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வந்தால் 290 ரூபா தான் கொடுக்குறான். ஒரு 290 ரூபாயில் ஒரு குடும்பம் வாழ முடியாது. ஆகவே அவர்களுக்கு கருத்தை ஊட்டுவதற்காகத்தான் எதிர்கட்சி. மக்கள் தாங்களாகவே அவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து அவர்களால் வெளியே போக முடியாது. என்ன கொழுந்த முண்டாட்டி பிரச்சனை இருக்கும் இவளுக்கு, அவ இந்த மாதிரி பிரச்சனைகளே தான் இருக்கும். அதனால தான் செல்ல ஆகாத பேச்செல்லாம் ஏன் மனுஷன் கவனிக்கிறான்னா, அது ஒரு அந்த பொழுது தள்ளிடுவான். அவனுக்கு நல்ல அரசியல் தலைவர்கள் உள்ள காலத்தில் எடுத்து சொல்வார்கள். பழைய காலத்தில் நல்ல எதிர்கட்சிகள் இருந்தன. கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ராமமூர்த்தி, ஜீவானந்தம் போன்றவர்கள் இருந்தார்கள். ராஜாஜியை கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவார்கள். அப்பொழுதுதான் ஆளுங்கட்சி பயப்படுவான். இப்பொழுது இதெல்லாம் பேசுவதற்கே யாரும் இல்லை, நான் மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கனிமொழி 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பது தமிழ்நாட்டு மக்களிடம் உள்ள அரசியல் அறியாமையின் அடிப்படை தான். இதை மக்களின் அறியாமை என்று நான் சொல்ல மாட்டேன். மக்கள் சிக்கலில் உள்ளவர்கள், அவர்களுக்கு அறிவூட்டுவதற்கு, அவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு வலிமையான எதிர்க்கட்சிகள் வேண்டும். அந்த தன்மை தமிழ்நாட்டில் இல்லை. ஆகவே இந்த தவறுகளால் நடக்கின்றன. நான் சொல்லுவேன், 13 பேரை சுட்டதோடு நிற்காது, 13,000 பேரை சுட்டாலும் இந்த நாட்டிலே கேள்வி இல்லை என்கிற நிலைமை இருந்தால் இது நாடே இல்லை, இங்கே நீதியே இல்லை. இங்கே இத்தனை நீதிமன்றங்கள் இருக்கின்றன, இத்தனை வக்கீல்கள் இருக்கிறார்கள், இத்தனை போலீஸ்கள் இருக்கின்றன, ஒரு நீதியும் இல்லை என்று நான் சொல்லுகிறேன்.
ANNAMMAL இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.